ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. சோலரம் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், அதை பார்த்தோன்னே கண் கலங்கிடுச்சு. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி சுற்று போட்டு செம்மடி அடித்தாங்க. பட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த லைவில் நான் பார்க்கும்போது ரொம்ப தன்மையாக பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரே ஷாக். பட் ஆப்போசிட்டில் இருக்கவங்க கொஞ்சம் இதுவாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க முன்னாடி வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க, மற்றவங்களாம் சைலண்டாக இருந்தாங்க. அதோட விளைவுகள் தான். பட் ஆனாலும் கொஞ்சம் சைலண்டாக இருந்தாங்க. பட் இருந்தாலும் உங்களால் நாங்கள் சாப்பிடாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்துட்டு உண்டு பண்ணி, அதுக்கப்புறம் இவங்க சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கும்போது திவாகர் வந்துட்டு அவர் சாப்பிட்டுட்டு தட்டில் வந்துட்டு நம்ம விஜய் பார்வதிக்காக சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. விஜய் பார்வதி தனியாக வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க உள்ளே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னதான் ஒரு கண்டஸ்டன்ட் தப்பு பண்ணியிருந்தாலும், என்னதான் இது பண்ணியிருந்தாலும், அந்த ஒரு டைம் தனிமையாக உட்காந்துட்டு இருக்க டைம் மனசு ஒன்று இயங்கும். சரி, யாராவது போட்டு வந்தால் எப்படி இருக்கும், உள்ளே பசிக்குது, கோவத்தில் வேறு இங்கே வந்து உட்காந்துட்ருக்கோம் அப்படின்னு. அந்த ஒரு ஆசையை வந்து ஒருத்தர் நிறைவேற்றும் போது தெய்வம் மாதிரி இருப்பாங்க. அது வராரு திவாகர் வந்து சாப்பிட்றா அப்படின்றாரு. இல்லை வேணாண்ணே எனக்கு, உனக்காக தானே போட்டு வந்தேன். இல்லை வேணாண்ணே எனக்கு, இப்போ போட்டது வேஸ்ட்டாக போடும்ல. அப்போ சரி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க அப்படின்றாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்போ தட்டு போட்டு மூடி வச்சிட்டுமா, வச்சா நல்லாயிருக்கும், இப்போ நீ போய் எடுத்துப்பியா நான் அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் அங்கேயே நின்று லாக் பண்ணுறாரு. அப்போ அவங்களுக்கு அழுகு வந்துடுது. நான் சாப்பாடை வச்சு என்னை லாக் பண்ணாதீங்கண்ணா, விட்டுங்கண்ணே அப்படின்றாங்க. நீ ஏன் அப்படி நினைக்கிற? இல்லை என்னால் தான் அவங்கெல்லாம் சாப்பிடாமல் இருந்தேன்னு சொன்னாங்களே, அவங்க சமைச்ச சாப்பாடு எனக்கு எதுக்கு அப்படின்னு. நீங்கள் அவங்க சமைச்ச சாப்பாடு நினைக்கிற, இது ப்ரொடக்ஷனில் கொடுத்தது, அதை சமைச்சு அவங்க கொடுத்தாங்கன்னு நினச்சிக்க, நீ சாப்பாட்டில் அவங்க கோவத்தை காமிக்காதன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணனா அங்கே ஒரு விஷயத்த பண்ணுறாரு திவாகர். பா செம்மையாக இருக்குது. அதாவது வெளியில் வந்து உண்மையாக சொல்லப்போனால் ஒரு பிடிக்காத ஒரு கோமாளியாக இருந்த ஒரு ஆள் இந்த பிக் பாஸ்ன்ற கேம் மூலமாக அவர் வந்து எல்லாரோட மனசையும் கொள்ளடிக்கிறார். நிறைய விஷயங்கள் வந்து கோமாளித்தனமாக பேசுறது கிடையாது. நிறைய இடங்களில் வந்துட்டு கொஷின்ஸ் வேலிடாக வைக்கிறார். என்ன ஒன்று, அவர் ஒரு வட்டத்தை செட் பண்ணிவிட்டு இது இந்த கேரக்டருக்கு படி என்னால் அவரால் மாற்ற முடியல. அவர் அப்படி தான் இருப்பார். அவரை புரிஞ்சுக்கிட்டோன்னா அவர் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மராக இருப்பார்ன்றதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நாளுக்கு நாள் வந்துட்டு எல்லாரோட இதயத்துலேயும் வந்துட்டு திவாகர் இடம் பிடிக்கிறாருன்றதில் அது வந்து ஒரு ஆணித்தனமான உண்மை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு முன்னாடி பார்ப்பாங்க, நானாக பார்த்துருக்கேன் திவாகர் என்ன ஒரு ஜோக்கர் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு நான் கிராஸ் பண்ணிட்டு போயிடுவேன், அதை பார்க்க மாட்டேன். ஆனால் ஒரு சில பேர் ட்ரால் பண்ணுறதுக்காக அதை பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ட்ரால் பண்ணுவாங்க, கூப்பிட்டு வச்சு கலாய்ப்பாங்க. அதை வந்துட்டு அவர் என்ன நினச்சிக்கிறாரு, என்னை நிறைய சேனல் கூப்பிட்றாங்கன்னு நினச்சிக்கிறாரு. ஆனால் கூப்பிட்டு வச்சு கலாய்ப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது என்ன இவரை தூக்கி உள்ளே போட்டிருக்காங்கன்னும் போது உள்ளே அவரை வந்துட்டு நம்ம 24 மணி நேரம் வாட்ச் பண்ணும்போது தான் தெரியுது, அவருக்குள்ளே நல்ல ஒரு மனிதாபிமானம் இருக்குது, அவருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ஹீரோயிசம் இருக்குது, சரிங்களா? அவர்கிட்டயும் ஒரு குறும்புத்தனம் இருக்குது, சரிங்களா? இன்னும் வயசு ஆயிடுச்சு, ஆனாலும் அவர் இன்னும் இளமையாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவர்கிட்ட மட்டும் தான் இருக்க அப்படின்னா எல்லா ஆட்கள்கிட்டையும் இருக்கும். என்ன ஒன்று வெளியில் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, மறைப்பாங்க. இவர் வெளிப்படையாக சொல்லிடுறாரு, இதுதான் உண்மை. பட் பயங்கரமான எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்தது. ஸோ இந்த பாண்டிங் என்ன தான் கேமில் அப்படி இப்படின்னு போனாலும் இந்த விஜய் பார்வதி திவாகர் பாண்டிங் எப்படி நினைக்கிறீங்க? மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.